அவர்களின் இரு நூல்கள் குறித்த உரைகள். எழுத்தாளர் ஜி.ஆர்.சுரேந்திரநாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் ரோகின் வெங்கடேசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் அதிஷா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக ரோகின் வெங்கடேசன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் ரஜினிஹாசன். முதலாவதாக ஏழு முதல்வரை கண்ட ராஜகுமாரன் சிறுகதை தொகுப்பு குறித்து உரையாற்ற எழுத்தாளர் அதிஷா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு காலநிலை, மோசமான ஒரு நேரம். உச்சி வெயில், 12 மணி வெயில் கொளுத்துது. இந்த நேரத்தில் கூட தாக்கு பிடிச்சி இவ்வளோ பேர் உட்கார்ந்து இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி முதல்ல. ஏன்னா சமீபமாக ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வெறும் நாற்காலிகளுக்கு நிறைய பேர் இலக்கியவாதிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்து சமீபத்தில் ஓடிச்சு. நிறைய புத்தக வெளியீட்டு விழாக்களுக்கு யாருமே வர்றதில்லை, வெறும் நாற்காலிகளுக்கு மைக் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அது ஒன்றும் புதுசு இல்லை, பல ஆண்டுகளாகவே நான் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே அதுதான் நிலைமை. அது இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு அது ஒரு அதிர்ச்சியூட்டும் ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு வாசகனாக இருக்கும் போதும் இந்த 100 நாற்காலியில் ஒரு 4 நாற்காலியில் நான் ஒரு ஆளாக உட்கார்ந்து இருந்திருக்கேன். இன்றைக்கும் அதே நிலைமை தான் இருக்குன்றது. இதை சரி பண்ணலான்னு மனுஷபுத்திரன் தான் ஒரு மெத்தட் கண்டுபிடிச்சாரு. என்னன்னா 10 புக்கை மொத்தமாக வெளியிட்டுருது. 10 புக்கை மொத்தமாக வெளியிட்டா எப்படி இருந்தாலும் ஒரு எழுத்தாளருக்கு 10 பேர்னு வருவாங்க, அரங்க நிறைச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அவர் போட்ட ஒரு திட்டம் தான் இந்த மாதிரி. பட் என்னன்னா அப்பவுமே நம்ம வாசகர்கள் ரொம்ப உஷாரு, அப்பவும் அதே 10 பேர் தான் வந்து உட்காந்துருவாங்க. என்னடான்னா அந்த 10 எழுத்தாளருக்கும் அதே 10 வாசகர் தான் இருக்கான். ஸோ இந்த ரியல் நம்பர் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது எப்பவுமே ஒரே நம்பர் தான். அதனால எழுத்தாளர்கள் வந்து மனம் தளர வேண்டாம் அப்படிங்கிறது தான். எனி டே இந்த 10, அந்த எனக்கெல்லாம் மற்றவங்களுக்காக 10, எனக்கு 8 7 வாசகர்கள் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. குறிப்பாக என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமான எழுத்தாளர் வந்து ஜி.ஆர்.சுரேந்திரநாத் அவர்கள். அவருடைய பல கதைகளை வந்து ஆனந்த விகடனில் நான் வந்து கதை தேர்வு குழுவில் இருந்தப்போவே படிச்சிருக்கேன். அதெல்லாம் பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே படித்த ஒரு ஆள் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த அந்த கதைகளே திருப்பியும் இந்த ஒரு தொகுப்பு மூலமாக மறுபடியும் நான் படிக்கும்போது எனக்கே ரொம்ப நாஸ்டாலஜியாவாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நான் அவருக்கு ஒரு பேர் வச்சுருக்கேன், ஜி.ஆர்.சுரேந்திரநாத் கிடையாது, நாஸ்டாலஜியா நாத்து தான் அவர். அவரோட எல்லா புக்கும் எல்லா கதையும் நான் படித்தா எல்லாமே ரொம்ப ஒரு பின்னோக்கிய ஒரு பயணமாக தான் இருக்கும். அவருடைய பழைய காதல்கள், அவர் பண்ண சேட்டைகள், குறும்புகள், அவர் பார்க்க தான் வந்து இந்த பாலிமர் டிவியில் சொல்லுவாங்கல்ல, பார்க்க அப்பாவி போல் இருக்கும் இந்த நபர் தான் அப்படின்னு. அவர் பார்க்க அப்படிதான் இருப்பார். இவரை பார்த்துட்டு இவர் தான் ஜி.ஆர்.சுரேந்திரநாத், இல்லையே அவர் வேற மாதிரி இல்லை பாரு அப்படின்னு நமக்கு ஒரு கற்பனையில் ஒரு உருவம் இருக்கும். அந்த உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹைஃபையாக ஒரு ஃபங்கியாக ஒரு புள்ளிங்கோ மாதிரி ஒரு ஆளாக தான் என் கற்பனையில் இருந்தார். ஆனால் அவர் நேரில் பார்த்தா அவர் ஒரு அரசு அலுவலராக ரொம்ப சாந்த பாந்தமாக ஒரு ரொம்ப நல்ல மனிதனாக கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தார். ஏன்னா அவர் கதைக்குள்ள வந்து அவ்வளோ குறும்புத்தனம் இருக்கும், ஒரு விடலைத்தனம் இருக்கும், அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஜாலியாக கதை எழுதக்கூடிய மிக மிக சில தமிழ் எழுத்தாளர்களில் அவர் ஒருத்தர். ரொம்ப கடைசியாக மிச்சம் இருக்கார் அவர் தான். ஏன்னா எல்லாருமே இப்போ ரொம்ப சீரியஸாக தான் எழுதணும் அப்படிங்கிற அந்த இடத்த நோக்கி தான் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாசகனை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் அவன் மேலே ரொம்ப கருணையோட, அவன் ஒரு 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 10 ரூபா கொடுத்து ஒரு புக்கு வாங்கி படிக்கிறான், அவனுக்கு வந்து கொஞ்சமாச்சும் சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் தான் ஜி.ஆர்.சுரேந்திரநாத் அவர்கள். ஸோ அவருக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எதுக்காக நம்ம ஒரு கதை எழுதுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிறுகதையை எழுதுறாங்களோ இல்லை நாவல் எழுதுறாங்களோ, அதை வந்து ஒரு கதையை எழுதுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா, நம்ம ஏதோ ஒரு கருத்தை வந்து சொல்றதுக்காக இருக்கலாம், ஒரு அரசியலை வெளிப்படுத்துறதுக்காக இருக்கலாம், நமக்கு ஏதோ ஒரு வாழ்வை வந்து வெளிப்படுத்துறதுக்காக இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி ஒரு கதையை எழுதும் போது அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்ப்போம். நம்மளே அந்த கதாபாத்திரங்களா இருந்து பார்ப்போம், நம்மளே அதை எல்லாத்தையும் செஞ்சு பார்ப்போம். மூளைக்குள்ள வந்து அந்த காலகட்டத்துக்குள்ளேயே போவோம், அதையே செஞ்சு பார்க்குற ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இவர் வந்து எழுதக்கூடிய கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 80கள் அப்புறம் 90களோட காலகட்டமாகவே இருந்துச்சு. அப்போ எனக்கு யோசிச்சு பார்த்தா இவர் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த ஒரு காலகட்டம் இருந்திருக்கு இவரோட வாழ்க்கையில். அதை திரும்ப திரும்ப வாழ்ந்து பார்க்குறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது அந்த கதைகள் மூலமாக. ஏன்னா நம்ம எல்லாருமே திரும்பவும் ஒரு டைம் மெஷினில் ஏறி நம்ம சந்தோஷமாக இருந்த காலகட்டத்துக்கு போங்கன்னா நேராக 10 வயசு இல்லை 12 வயசுக்கு நம்ம போயிடுவோம் நேராக. அந்த 12லேருந்து ஒரு 18 வரைக்குமான ஒரு காலகட்டம் இருக்கும் நம்மக்கிட்ட. நம்ம கடைசியாக அந்த கல்லூரி முடிக்கிற வரைக்குமான ஒரு காலகட்டம் இருக்கும். முடிச்சதுக்கப்புறம் நம்ம சந்தோஷம்லாம் போயிடும். நம்ம வந்து பணத்தை தேடி ஓட ஆரம்பிப்போம், இல்லை வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும், கரண்ட் பில்லு கட்ட வேண்டியிருக்கும்னு நம்முடைய வாழ்க்கை வேற மாதிரி ஆகிடும். ஆனால் அதுக்கு அந்த முந்தின காலகட்டம் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து நம்ம காதலிச்சிருப்போம், சைட் அடிச்சிருப்போம், நம்ம வந்து இந்த புத்தகங்கள் பிட்டு புக்கெல்லாம் படிச்சிருப்போம், படங்கள் பார்த்துருப்போம், நண்பர்களோட என்னென்னலாம் செய்யக்கூடாதோ எல்லாமே செஞ்சு பார்த்துருப்போம் இல்லையா? அந்த காலகட்டத்தை வந்து தொடர்ச்சியாக அவர் கதைகளில் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்புறம் அவருடைய காதல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு எத்தனை பேர் தான் லவ் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே உண்மையாகவே அவருக்கே நடந்த காதலாக இருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ நம்ம 96னு ஒரு படம் பார்க்கும்போது நமக்கு தோணும், பிரேம்குமார் தான் யாரையோ லவ் பண்ணிட்டு இந்த வேலையை பார்த்துருக்காருன்னு. ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ நெருக்கமாக இருக்குது அந்த படைப்பு. நமக்கு இவரோட கதையெல்லாம் படிக்கும்போது இவர் தான் யாரையோ லவ் பண்ணியிருக்காரு, அப்போ போன கதையில வேற ஒரு பொண்ணை வேற ஒரு இடத்துல மீட் பண்ணாரு, இன்னொரு கதையில பார்த்தா இன்னொரு பொண்ணை அவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த 80s 90s சந்திச்ச பொண்ணுங்களா இருப்பாங்க, 80s 90s காதலிச்ச பொண்ணுங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட இசை வந்துக்கிட்டே இருக்கும். இவரோட கதைகளில் பார்த்தீங்கன்னா இசை இருந்துக்கிட்டே இருக்கும், இளையராஜா பாட்டு இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சிறுகதைகளில் இவ்வளோ இசை குறிப்புகள் வர்றது வந்து சுரேந்திரநாத் அவர்களுடைய கதைகளில் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக இளையராஜா வந்து இருந்துகிட்டே இருப்பார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ சினிமா வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப இடம் பெற்றுக்கிட்டே இருக்கும். அந்த சினிமாங்கிறதோ இல்லை இசைன்றதோ இல்லை ஒரு காட்சின்றதோ அவருடைய நினைவாகவே இருக்கும், பால்ய கால நினைவாக இருக்கும். அந்த பால்ய காலத்திலேயே தான் அவர் இன்னமும் இருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் திரும்ப திரும்ப தன்னுடைய கதைகள் வழியாக அதை வாழ்ந்து வாழ்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த பையனாக வாழ்ந்து பார்க்குறாரு. அவரோட கதை இந்த தொகுப்பு வந்து ஏழு முதல்வரை கண்ட ராஜகுமாரன் நகைச்சுவை கதைகள்னு போட்டிருக்காங்க. இது நகைச்சுவை கதைகளே இல்லை, இது வந்து படிக்க நமக்கு காமெடியாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஏக்கம் இருக்குது, நம்ம மறுபடியும் போய் அந்த காலத்துக்குள்ளே வாழணும் அப்படிங்கிறது. அதில் இந்த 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 புக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருப்பான், அவன் வந்து சகிலா படம் பார்க்க போய்கிட்டே இருப்பான். அவருக்கு வந்து அந்த ஆசை இன்னும் இருந்துகிட்டே இருக்குன்னு எனக்கு தோணுது. இன்னைக்கு வந்து அது எங்கேயுமே போடுறது இல்லை. அதை தேடி தேடி பார்த்துட்டு இருந்த ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அது வந்து வெறும் ஒரு பாலியல் தேடல் மட்டும் கிடையாது. அதுக்குள்ள வந்து ஒரு ஒரு பயங்கரமா ஒரு மகிழ்ச்சி இருக்கு, அதுக்குள்ள வந்து ஒரு ஒரு துள்ளல் இருக்கு. அதை நோக்கி போறது இருக்குல்ல, ஒரு தேடலுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நமக்கு எல்லாருக்குமே நம்ம டெஸ்டினேஷனோட அந்த ஜேர்னி தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த தேடல் தான். அதில் சகிலா படம்ன்றது கிடையாது, அதை பார்க்கறதுக்கான அந்த த்ரில் இருக்குல்ல, யாருக்கும் தெரியாம எங்கேயாவது மாட்டிக்கூடாது, போகிற படத்தில் பிட்டு இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாத்தையும் அனுபவிக்கிற அந்த த்ரில்லு தான் இந்த கதைகளுக்குள்ளேயே நான் பார்க்குறேன். அந்த ஒரு பையன் இருப்பான், அந்த பையன் வந்து சகிலா படம் பார்ப்பான், ஒரு மஞ்சள் பத்திரிகையில் வரக்கூடிய அந்த கதைகள் வந்து அவன் படிப்பான், வீட்டுக்குள்ளே மாட்டிக்குவான். ஒரு வாட்டி பார்த்தா அவங்க அப்பாவே வந்து அங்கே படம் பார்க்க வந்துடுவார். அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அங்கே. அந்த இதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை அவர் நாவல்னு சொல்லி விற்றுருக்கலாம், என்னுடைய பால்ய கால அனுபவம் அப்படின்னு மாதிரி ஏதோ ஒன்று நான் பால்ய கால சகின்னு போட்டிருந்தா கூட நமக்கு தெரியாது. ஏன்னா இது மொத்தமே ஒரே ஒரு ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திருச்சி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 80s அந்த 70s கிட்டுன்னு நினைக்கிறேன் அவர். அந்த 70s கிட்களோட அந்த வாழ்க்கை இருக்குது இதுக்குள்ள. அந்த 70s கிட்கள்லாம் என்னெல்லாம் பண்ணுவாங்க, அவங்க ஹாஸ்டலில் என்ன பண்ணுவாங்க, வெளியே என்ன பண்ணுவாங்க, பொண்ணுங்க பின்னாடி எப்படி சுற்றுவாங்க, பொண்ணுங்களுக்காக எப்படியெல்லாம் அடிச்சுப்பானுங்க. ஒரு பையன் வருவான் இதில், இந்த கதையில் ஒரு பையன் வருவான். அவன் அதான் அந்த பையன் என்னெல்லாம் பண்றான், அவர் அவரோட வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு இந்த புக்கை படிச்சா தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா சிலுக் சுமிதாக்கு சிலை வைக்கலான்னு முடிவு பண்ணுவாங்க. அப்போ அதுக்காக வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காசெல்லாம் போய் நிதி திரட்டுவாங்க. ஒரு ஒரு கடையாக அந்த கடை வீதியில் இருக்கிற கடையிலெல்லாம் போய் நிதி திரட்டுவாங்க. 2 கடையில் அடித்து பற்றி விட்டுருவாங்க. இன்னொரு கடையில் போனான்னு அடேங்கப்பா என்னப்பா எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரலையே, சில்க் சுமிதாவுக்கு இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய விஷயம் செய்ய போறீங்களே, உங்களுக்கு நான் காசு தரேன்ப்பான்னு சொல்லி அவங்க காசெல்லாம் கொடுத்து உடனடியாக அந்த அதுக்கான வேலைகளில் இறங்கி அவங்க வந்து இதுக்காக ஒரு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவாங்க. எந்த சிலை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு, எந்த ஊரில் சிலை நல்லா இருக்கும்னு நாகர்கோயில் போய்வாங்க. போய் அங்கே போய் சிலையெல்லாம் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்துட்டு இந்த சங்கத்துக்கு யார் தலைவராக இருக்கிறதுன்னு சண்டை வந்துடும் அவங்களுக்குள்ள. சண்டை வந்து பயங்கரமாக சண்டை போட்டு அந்த சிலையை உடைச்சிருவாங்க. அப்போ கதை அங்கேயே முடியாது. அவர் வந்து அங்கேருந்து அப்படியே அவரோட பால்யத்துக்குள்ளே எப்படி போறாருன்னா, அந்த சண்டை போட்டுக்கிட்டவங்கெல்லாம் ஒரு 30 வருஷம் கழிச்சு திருப்பி சந்திச்சுப்பாங்க. சந்திச்சுக்கிட்ட போது அந்த அவங்க வந்து அந்த அந்த சிலையை பத்திரமா எடுத்து வச்சிருப்பான் அந்த ஆள். அதை போய் பார்க்கும்போது அவங்க பால்யத்துக்குள்ளே திரும்பி போவானுங்க, அந்த காலகட்டத்துக்குள்ளே திரும்பி போவாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இது மாதிரி நிறைய கதை, எல்லா கதையிலையும் கட்டாயம் வந்து ஒரு பிட்டு படம் வந்துடுது. எல்லா கதையிலையும் சகிலா வந்து இடம் பெற்றுக்கிட்டே இருக்காங்க, சில்க் சுமிதா இடம் பெற்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த பால்யத்தில் நம்ம அந்த ஒரு ஒரு புதிராக இருக்கும்ல, இந்த பாலியல் விஷயங்கள் மேலே ஒரு நமக்கு ஒரு ஒரு புதிர்த்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் வந்து இந்த கதைக்குள்ள ஒரு ரொம்ப நகைச்சுவையோட வெளிப்படுறதோட ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் வெளிப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப அந்த காலகட்டத்தை வந்து பயங்கரமாக டீட்டெயில் பண்ணியிருக்காரு. அந்த காலத்தில் நடந்த கிரிக்கெட் மேட்சோட ஸ்கோர் வரைக்கும் எழுதியிருக்காரு, ஸ்கோர் எழுதியிருக்காரு. அப்போ இருந்த வானொலியோட நிகழ்ச்சிகள் பற்றி எழுதுறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ ஞாபகம் இருக்குமா ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி. இது வந்து வெறும் ஒரு நகைச்சுவை கதை அப்படின்னு மட்டும் இதை வகைப்படுத்தியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. இதை வந்து இன்னும் கூட நீங்கள் இதே இன்னும் எழுத முடியும் நிறைய, இதை வச்சு நீங்கள் இன்னும் ஒரு 100 நாவல் கூட எழுத முடியும்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நூல் இது. எல்லாருமே இதை வாங்கி கட்டாயம் படிக்கலாம். ஒரு நல்ல வாசிப்பின்பத்தை தரக்கூடிய நூலாக அது இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
இது ஒரு விதமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள் தான். அவர் சொன்ன மாதிரி இந்த கதைகளில் ஷகிலா வருது, இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி வேற வேற காட்சிகள் வருதுன்னு பயப்பட வேணாம். அவர் சுரேந்திரநாத் அப்படி மட்டும் எழுதுறவர் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக இப்போ அடுத்ததாக ரஜினிஹாசன் காதல் சிறுகதைகள் தொகுப்பு குறித்து உரையாற்ற இயக்குனர் ரோகின் வெங்கடேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம். எங்கே ஆரம்பிக்கணும்னு தெரியல. பட் நான் நூல் வாசிக்க ஆரம்பிச்சது அப்படின்றது வந்து பாலுமகேந்திரா சார்னால. நான் வந்து சினிமா இயக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அதை முறையாக கற்றுக்கணும்னு சொல்லி எல்வி பிரசாத் அகாடமியில் போயிட்டு ஃபிலிம் டைரக்ஷன் படிக்கணும்னு போகிறேன். எல்லா ரவுண்டையும் இனிஷியல் இன்டர்வியூஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணிடுறேன். ஃபைனல் இன்டர்வியூ வந்து சீட்டுக்கு, காலேஜ் சீட்டுக்கு பாலுமகேந்திரா சார்கிட்ட அவர் கேட்ட முதல் கேள்வி வந்து, நீங்கள் புத்தகம்லாம் படிப்பீங்களா, என்ன புத்தகம்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து அது வரைக்கும் மற்ற ரவுண்ட்ஸில் டெக்னிக்கல் ரவுண்ட்ஸ் எல்லாத்துலேயும் அழகாக பதில் சொல்லிட்டு வந்த என்னால் வந்து இங்கே பதிலே சொல்ல முடியல. ஏன்னா நான் வந்து அது வரைக்கும் என் வாழ்க்கையில் வந்து புக்கே படித்தது கிடையாது. ரொம்ப ஆக்சுவலாக லிட்டரலாகவே தலை குனிஞ்சிட்டேன். Because என்கிட்ட பதில் இல்லை அப்போ. ஸோ இந்த ரவுண்டில் நம்ம காலி, நமக்கு சீட்டு கிடைக்காதுன்னு நினைக்கும் போது ஏதோ மற்ற ரவுண்ட்லலாம் நான் ஒழுங்காக செஞ்சதுனால ஓகே எனக்கு டெக்னிக்கலாக ஏதோ பண்ணிட தெரியும், பட் ஆனால் இவன் கண்டென்ட் எப்படி ரெடி பண்ணுவான் அப்படின்ற கேள்வி மட்டும்தான் இருந்தது. பட் தேங்க்ஃபுல்லி எனக்கு சீட்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் புத்தகங்களுக்கான இம்பார்ட்டன்ஸை நான் தெரிஞ்சுக்கிட்டு மெதுவாக தான் படிக்க ஆரம்பித்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இனிஷியலாக அவைலபிளாக இருந்தது உடனே நம்ம படிக்கணும் அப்படின்ன உடனே நேச்சுரலி முதல்ல எடுத்த உடனே ஆக்சசபிளாக இருக்கிற இங்கிலீஷ் நாவல்ஸ் அண்ட் உடனே காலேஜ் ஹொசைனி, பாலோ கொய்லியோ இதெல்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்போ வந்து கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து டேனியல் ஸ்டீல்லாம் படிச்சிடாத, அதெல்லாம் நீ படிச்சனா நீ ஒன்று ஒழுங்காக படிக்கிறவன் அப்படின்றது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறது. அப்புறம் ரொம்ப லேட்டராக டேனியல் ஸ்டீல் படிக்கும்போது தான் இவ்வளோ நல்ல லவ் ஸ்டோரிஸ் எழுதுகிற விஷயத்தெல்லாம் வந்து படிக்கக்கூடாது அண்ட் மென் படிக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்களேன்ற புரிஞ்சா மாதிரி finally I ended up with GR sir. So அவர் கதைகளை படிக்கும்போது தான் சிமிலர் ஆனலஜி, ஈஸியாக மனசில் ஏறுற மாதிரியான கதைகள், பொழுதுபோக்கு கதைகள் அண்ட் ரொம்ப சொன்ன மாதிரி நாஸ்டாலஜியா, டக்கு டக்கு டக்குன்னு நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த பழகுன தெரிஞ்ச உணர்வுகளை வந்து திருப்பி ரீவிசிட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறைய அவர்கிட்ட இருக்கும். நான் முதல் படம் முடிச்சுட்டு அடுத்த கதை யாரோட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது முதல் கதையை வந்து என் கூட விவாதித்த முகில் எழுத்தாளர் அவர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். நீ காதல் படம் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன்னா என்னோட முதல் படமே காதல் கதையாக தான் நான் அவர்கிட்ட கொண்டு போனேன். அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் த்ரில்லராக மாறிச்சு. இதுக்கு மேலே நீ திருப்பி காதல் கதையாக வந்தனா நீ காதல் கதை பண்ணணும்னா நீ வந்து இவரோட தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணவர் தான் ஜிஆர் சுரேந்திரன். சரி, அவரை சந்திக்கிறதுக்காக போனால் வந்துட்டு அவர் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாரு, நான் ஒரு மாதிரி பார்க்குறேன். இவர் காதல் கதை எழுதுறவரா இவர்? ஏன்னா இவர் வந்து ஆஃபீஸ் பேக்கோட ஒரு தம் அடிச்சுக்கிட்டே, ஆ நீ தான் அந்த டைரக்டரா, ஆ என்ன காதல் கதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பார்க்குறாரு, இவரோட நம்ம என்ன வேலை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவர் எழுதின எல்லா புக்கிங் கொடுத்துட்டா தேங்க்ஃபுல்லி அதுக்குள்ளே இருந்ததும் குறுநாவல்கள் அந்த மாதிரி விஷயங்கள் தான், ரொம்ப லென்த்தியான ஸ்டோரிஸ்ன்னு கிடையாது. ஸோ டக்கு டக்குன்னு ஈஸியாக படிக்க முடிகிற விஷயங்களாக இருந்தது. படித்த உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் இவரோட பேச ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு வாரம் டிஸ்கஷன்லேயே வந்து அவரும் சொல்லிட்டு இருந்த விஷயம் நானும் சொல்லிட்டு இருந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப கேண்டிடான கான்வர்சேஷன்ஸு. உடனே உடனே மொத்த நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் நான் அவர்கிட்ட பகிர்ந்துருந்தோம். அவர் வந்து அவர் வாழ்க்கையில் இவர் என்ன இவ்வளோ இன்டிமேட்டாக விஷயம்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னு, டேய் உங்ககிட்ட என்னால் ஈஸியாக பேச முடியுதுன்னு சொல்லி. ஸோ அது வந்து அவரோட கேரக்டர். பட் எல்லாருக்கிட்டையும் அது காமிப்பாருன்னு எனக்கு தெரியல. பட் அவரோட புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா, அவரோட கதைகள் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவரோட லைஃப் வந்து அப்படியே ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் விஷயங்கள் எல்லாமே வந்து கட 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 கடன்னு உள்ளே வந்துடுற மாதிரி இருக்கும். அண்ட் அந்த மாதிரி இப்போ இந்த காதல் கதை சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்தோடனே எனக்கு பயங்கர சந்தோஷம். Because இதே மாதிரி ஒரு குறுநாவல் சிறுகதைகளை படித்து தான் தீராகாதன்ற படத்தை நாங்கள் பண்ணோம். ஒரு 6 மாதம் 8 மாதம் வேறு வேறு கதைகளை பேசி பேசி ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பண்ணிக்கிட்டு எதோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சரி இந்த கதையை படிடான்னு சொல்லிட்டு தீராக்காதல் புக்கில் இருந்து ரகசியமாக ஒரு கனவுன்ற கதையை கொடுக்கும்போது அதில் படித்த ஒரு சீன் தான் வந்து படமாக மாறிச்சு. 2 எக்ஸ் லவர்ஸ் மீட் பண்ணிக்கிற சீன் வந்து அதில் அழகாக விவரிச்சிருப்பார். அதை படிச்சுட்டு தான் அந்த ஒரு சீனை தான் நாங்கள் அதுக்கப்புறம் திரைக்கதையாக பண்ணோம். அந்த கதைகளில் இருந்த கதாபாத்திரங்கள் எடுத்துக்கிட்டோம், அந்த ஒரு சீன் எடுத்துக்கிட்டோம், முன்னாடி பின்னாடி என்னெல்லாம் அப்படின்றத பேசி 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 ஒரு கதையை உருவாக்கி தான் அந்த படம் பண்ணோம். அதே மாதிரி இந்த ரஜினிஹாசன் சிறுகதைகள் படிக்கும்போதும் எனக்கு வந்து பல படங்கள் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நேத்திக்கு சொல்லி படிக்கணும் அப்படின்னு உடனே, ஐயோ ஒரு நாளில் நான் எப்படி சார் ஒரு புக்கை படிக்கிறது, நீ கவலைப்படாத, உனக்கு தான் என்னை பற்றி தெரியும்லன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாரு. என் ஸ்பீடுக்கே வந்து ஒரு நாளில் படிக்கிற மாதிரியான கதைகளாக தான் இருந்தது. அண்ட் முதல் கதையே வந்து அதான் அவர் மாஸ் மார்க்கெட்டுக்கு எழுதக்கூடிய ஒரு ஆள், அதான் இலக்கிய உலகின் சுந்தர் சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப நாளாக லாங் ஸ்டாண்டிங்காக டக்கு டக்குன்னு வந்து நம்ம வந்து பயங்கரமாக காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று பண்ணோம் அந்த மாதிரி ஒன்று நினச்சிட்டு இருப்போம். அவர் ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவார் அவர் படத்துக்கு, எல்லாரும் போய் படம் பார்த்துருவோம், படம் 100 கோடி கலெக்ட் ஆகிடும். அந்த மாதிரி இவரும் வந்து சிம்பிளான விஷயங்களை எடுத்துப்பார், ஆனால் உடனே கனெக்ட் ஆகிடும், உடனே எல்லாருக்கும் புரிஞ்சிடும். ஸோ இந்த கதையிலையும் வந்து முதல் கதையை மட்டும் உதாரணமாக சொல்கிறேன். ரஜினிகாசன் அண்ட் ரஜினிஹாசன் படத்தில் வந்து ஒரு கமல் ஃபேனாக இருக்கிற ஒருத்தர் வந்து ரஜினி ஃபேனாக இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அதுக்கு அவர் என்ன காம்ப்ரமைசஸ் பண்ணணும், இப்போ கமல் ரசிகராக இருக்கிறது முக்கியமாக இல்லை இந்த பொண்ணு முக்கியமாக அப்படின்ற இடத்துல கதை ஆரம்பித்து அவருக்கான என்னெல்லாம் கான்ஃப்ளிக்ட்டு இதெல்லாம் செட் பண்ணி போயிட்டு இருந்து இதை படிக்க ஆரம்பித்தோன்னே எனக்கு இமீடியட்லி அகைன் நாஸ்டாலஜியானா நான் அஜித் ஃபேனு, என் ஒய்ஃப் வந்து விஜய் ஃபேன். இப்போ நாங்கள் லவ் பண்ணும்போது அங்கே தான் பிரச்சனை வரும், எல்லாத்துலேயும் இங்கே எங்கே இது இருக்கும். பட் மேஜர் பிரச்சனை வந்து நான் தலை ஃபேன்னா நான் தளபதி ஃபேன். இப்போ என்ன பிரச்சனைனா என் பையனை வந்து தலை ஃபேன் ஆக்கணுமா தளபதி ஃபேன் ஆக்கணுமான்னு வந்து இவன் வந்து தளபதி தளபதி சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கா. நான் வந்து அஜித் அஜித் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்லாம் ஓட்டுறாரு, நீ உனக்கு தான் கார் பிடிக்குமே ரேஸை பார். ஸோ இந்த கான்ஃப்ளிக்ஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. Because இதெல்லாம் நம்ம பார்ட் ஆஃப் லைஃப். நம்ம வந்து பெருசாக அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பெரிய டாபிக்ஸ் இல்லைனாலும் டெய்லி நம்ம யோசிக்கிற விஷயம், டெய்லி நமக்குள்ளே இல்லாமல் இருந்தாலும் ரொம்ப அதை பற்றி தீவிரமாக சிந்திக்கலைன்னா கூட நம்ம வாழ்க்கையில் ஒன்றாக இருக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி டாபிக்ஸ் எடுத்து அதில் நிறைய அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எழுத்தாளர் அதிஷா ஆல்ரெடி பேசினது தான். இவர் எத்தனை பொண்ணுங்களை தான் லவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் பேசினார். அவர் ஒரு 2-3 பொண்ணுங்களை தான் லவ் பண்ணியிருக்காரு. அதை வச்சு தான் மேஜர் கதைகளை வந்து எழுதிட்டு இருக்காரு. இதில் அவருக்கு தெரியாத டேஞ்சரஸான விஷயம் என்னென்னா, நம்ம அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது உஷாராக இருக்க வேண்டிய விஷயம், நம்ம லவ்வை பற்றி அவர்கிட்ட சொல்லாமல் இருக்கணும். சொன்னால் உடனே கதையாக அது மாறிடும். அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டுப்பாரு. அப்போ அவர் ஆர்வமாக கேட்குறாரு ஒருத்தர்ன்றதுக்காக நம்ம வல்லந்து எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. சொன்னால் உடனே அடுத்த சிறுகதை, அடுத்த ஆனந்த விகடன் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ தானே சார் சொன்னேன், அதுக்குள்ளே வந்துச்சு. அந்த மாதிரி உஷாராக இருக்கணும். பட் நான் தேங்க்ஃபுல்லி வந்து நான் வந்து எனக்கு ஓகே சொன்ன முதல் பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அதனால் என்கிட்ட அவருக்கு பெருசாக கண்டென்ட் கிடைக்கல. கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த சிலுமிஷமும் பண்ணாமல் ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நம்ம கண்டென்ட் ஆகிடக்கூடாது ஒரு கதையில். ஏன்னா கல்யாணம் நான் புதுசில் வந்து இவரை சந்தித்தேன். 10 வருஷமாக எனக்கு ஆக போகுது எனக்கு கல்யாணம் ஆகி. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இவர் கதையில் நம்ம வந்துடக்கூடாது, நம்ம கதாபாத்திரமாக இல்லாமல் இருக்கணும், நம்ம ஒழுங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். So thank you sir. இன்னொரு விஷயம் வந்துட்டு இப்போ இவரோட முக்கியமான விஷயமே வந்து பொண்ணுங்களை வந்து ஹீரோஸ் வந்து பெண்களை பார்க்கும்போது ஒரு பெண்ணு வர்ணனை பண்ணும்போது என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் வர்ணிக்கிறதெல்லாம் பார்த்தா வந்து இவர் என்ன வாழ்க்கையில் வெறும் அழகான பெண்ணுங்களை மட்டும்தான் பார்த்துருக்காரா, இல்லை இவர் பார்க்குற பொண்ணுங்களாம் இவருக்கு அழகாக தெரிகிறாங்களா அப்படின்றது வந்து எப்பவுமே ஒரு கேள்வியாகவே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அழகை கொட்டிக்கிட்டே இருப்பார். பஞ்சபூதங்களும் வந்துடும், நிலா வெளிச்சம் வந்துடும், சூரியன் ஒளி வரும், சூரியன் சூடு தெரியாது ஆனால் மஞ்சள் வெயில் வரும், காற்று வீசும், மழை பெய்யும், எல்லாம் வந்துடும். இதை வந்து எழுதி வேற வச்சிருவாரு. இதுக்கு நமக்கு ஒரு விஷயம் யோசிச்சா அடுத்த உடனே எல்லாரும் வந்து லைனில் நின்றுவாங்க. Production manager, executive producer, producer, என்னப்பா ஒரு சீன் இன்ட்ரடக்ஷனுக்கு வந்து இத்தனை செலவு வைக்கிறேன்ற மாதிரி தான் இவர் எழுதுவாரே வேற. அவ்வளோ அழகாக வந்து அந்த பொண்ணோட அழகாக வர்ணித்து எழுதக்கூடிய ஒரு ஆள். நமக்கே வந்து ஒரு 4-5 பொண்ணுங்க நம்ம மைண்டுக்கு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் இருக்க பொண்ணுங்களாம். அதை அதுலேருந்து பிடிச்சி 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 நம்ம ஒரு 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 வரி படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து 4 மெமரியாக வந்து பார்த்துட்டு தான் இங்கே வருவோம். அந்த மாதிரி நிறைய நாஸ்டாலஜி இவர் தூண்டி விடுற விஷயமும் இவர் பண்ணுவார். So it is a very easy read. நீங்கள் ஒரு சிரிப்போட, ஒரு மெல்லிய சிரிப்போடையே இந்த புத்தகத்தை வந்து படிக்கலாம். இதில் 5 கதைகள், அஞ்சுமே காதல் கதைகள். ஏதோ ஒரு பாயிண்டில் எல்லாருமே கதைகளை வந்து ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான கதைகள் தான் அவர் எழுதியிருக்காரு. சில ஃபேண்டசி எலிமெண்ட்ஸையும் வச்சுருக்காரு. ரொம்ப அழகான பொண்ணை வந்து பார்த்து ஒருத்தர் வந்து அந்த அழகை மதிக்காமல் இருக்கார். அதனாலேயே அவளுக்கு வந்து இவன் மேலே வந்து ஒரு அட்டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. Because அது எப்படி என் அழகை 14 வயசுலேருந்து என்ன நான் அழகை வச்சு மட்டும்தான் வந்து என்னை மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னை ஒரு ஆக்சிடென்ட் பண்ணால் கூட அந்த பொண்ணு, அந்த பாப்பா தான் பாவம், வண்டி அவங்க ஒழுங்காக ஓட்ட தெரியாமல் வராங்க, நீ ஏன் குறுக்கால போகிறேன்னு சொல்லி தப்பாக இடிச்சவளை கூட வந்து காப்பாற்றி விடுற போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கிற அவனுக்கு கிரெடிட் கொடுக்குற இடத்துல இருக்கிற ஒரு பொண்ணை வந்து மதிக்காத ஒரு ஆண் இருக்கும்போது அவன் மனசு வந்து எப்படிலாம் குமுறுது. கடைசியில் உள்ளே இருக்கிற அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா, அவள் ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது எப்படி அவள் வந்து இவனுக்கு அழகாக தெரியலான்ற ஃபேண்டசி கதை எழுதியிருக்காரு. அதெல்லாம் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பே கிடையாது. அவள் அழகான பொண்ணு நேரில் வந்தால் கன்ஃபார்ம்டாக அங்கேயே காலி. அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி லோலோன்னு தான் போயிட்டு இருப்போம். அதை வந்து உடச்சி அது ஒரு ஃபேண்டசி கதையாக அவர் ட்ரீட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்களும் பண்ணியிருக்காரு. But I'm saying whatever it is, நீங்கள் வந்து இந்த புக்கை படிக்கும்போது ஒரு சின்ன சிரிப்போட படிப்பீங்க. நிறைய நாஸ்டாலஜிக், நிறைய மெமரிஸ் உங்களுக்குள்ளே வரும். So give it a read. It's a very easy read. Congratulation sir. Thank you so much.